ஓம் கருணைக்கடலே கந்தா போற்றி. என் அன்பு குழந்தையே, எதையும் கடந்து செல் தங்கமே, சுமந்து செல்லாதே, அனைத்தும் வெற்றியாகும். இன்று உனக்கு அதிர்ஷ்டமான நாளாக விடிந்துள்ளது. ஆம் தங்கமே, நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து மங்கள செய்தி வரப்போகிறது. இந்த திருச்செந்தூர் முருகன் வாக்கு நிச்சயமாக பலிக்கும் தங்கமே. முழுவதுமாக கேள். இன்று உனக்கு அதிர்ஷ்டம் கிடைத்து எனக்கு நன்றி சொல்ல வருவாய். அன்பு குழந்தையே, நீ தடைகளை எல்லாம் தகர்த்து வெற்றி அடையப் போகிறாய். நீ கவலைப்பட்டது அனைத்தும் போதும். இனி இந்த முருகன் ஆசியால் உன் வாழ்வில் பல மகிழ்ச்சியான அற்புதங்கள் நிகழ்வுகள் நடக்கப் போகுது. இந்த திருச்செந்தூர் முருகன் உன் இல்லத்திற்கு நான் வந்து கொடுக்கப்படும் வெகுமதி கோடானு கோடியான இருக்கப் போகிறது. வாழ்க்கையில் மன்னிப்பதும் மன்னிப்பு கேட்பதும் எந்த வகையிலும் நம்மை சிறுமைப்படுத்தப் போவதில்லைன்னு தெரிஞ்சுக்கோ. எஞ்சி இருப்பது இன்னும் எத்தனை வருடங்கள், எத்தனை மாதங்கள், ஏன் எத்தனை நாட்கள் என்பது யாருக்குமே தெரியாது. யாரிடமும் கூனி குறுகி இருக்காதே, வேண்டாம். ஆனால் யாரிடமாவது அதிகமாக பேசிவிட்டால், உன்னையும் அறியாமல் அதிகமாக பேசிவிட்டால் மன்னிப்பு கேட்டுவிடு. ஏன்னா மன்னிப்பு கேட்பவன் மனிதன் என்றால் மன்னிப்பவன் மா மனிதனாகி விடுவான். நீ செய்யும் ஏதாவது ஒரு விஷயம் உனக்கு தவறாக தோன்றினாலோ அல்லது தவறு என்று உன் மனதில் சிறிய எண்ணம் தோன்றினாலோ மன்னிப்பை கேட்டுவிடு என்றுதான் சொல்கிறேன். அது நெருடலாக இருக்காது உனக்கு. அதற்காக உன்னிடம் தவறு இல்லாத போது மன்னிப்பு கேள் என்று இந்த முருகன் கூற மாட்டேன். உன் தனித்துவம் ஒன்றே உன் அடையாளம் தங்கமே. உயர்ந்த இடத்திற்கு வரக்கூட அதுதானே உதவும். உன் உழைப்பின் பலனை பிறர் அனுபவிக்கும் போது நீ வருத்தப்படக்கூடாது. அவர்களை உன் கர்மாக்களை பாவங்களை உண்டும் அனுபவித்தும் உன்னை விடுதலை செய்கிறார்கள். நீ பொறுமையாக அனைத்தும் பொறுமையாக இரு, அனைத்தும் நீ விரும்பியபடி நடக்கும். உனக்கான நன்மைகளை மட்டும் இந்த திருச்செந்தூர் முருகன் தரப்போகிறேன். மாற்றங்கள் ஏற்பட போகிறது, பொறுத்திருந்து பார். அதற்கு உன்னை தயார்படுத்திக்கோ. எப்போது உண்மையான பக்தியை இந்த திருச்செந்தூர் முருகன் மீது வைத்து விட்டாயோ அப்போதே நான் உன்னை ஏற்றுக்கொண்டு விட்டேன். கடந்த நாட்களை நினைத்துப்பார், அந்த நாட்களை நினைத்துப்பார் தங்கமே. மிக தீவிரமான அன்போடு என்னுள் ஐக்கியமாகி இருந்தாய். ஆனால் இடையில் ஏற்பட்ட சில குழப்பங்களால் உனது எண்ணங்கள் விருப்பத்திற்கு மாறாக மாறியது. இதனால் கட்டுப்பாட்டை இழந்து ஓடிய வண்டியைப் போல நடந்து கொண்டாய். என்னுடைய பிடியிலிருந்து எவரும் விலக முடியாது. உன்னை பல முறை இந்த முருகன் ஆபத்துகளிலிருந்து சரியான நேரத்தில் காப்பாற்றியுள்ளேனேயே, என்னை நீ நிராகரித்து விடாதே. இந்த முருகன் உன்னோடுதான் இருக்கிறேன்.
மனதில் ஏற்பட்ட குழப்பம், சலனம், இதனால் பலமுறை பாதை மாறிப்போக இருந்த உன்னை எனது பிடியில் வைத்துக் கொண்டுள்ளேன். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்கள், இதையெல்லாம் எப்படி கடினமாக அனுபவித்தாய். ஒரு முடிவு இல்லாமல், கடிவாளம் இல்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருக்குது, இப்பவும் இருக்குது. எத்தனை ஜென்மங்கள் ஆனாலும் உன்னையும் உன் குடும்பத்தையும் இந்த முருகன் வழி நடத்துவேன். நீ கடந்து வந்த பாதையை நீ மறந்துவிடு. கஷ்டமாகத்தான் உன் வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது, அதைத்தான் நான் சொல்கிறேன். கடந்து வந்த பாதையை நீ மறந்து வந்து கொண்டே இரு. உன் எண்ணங்களையும் தலையெழுத்தையும் மாற்றிவிட்டு பல வருடங்களாகிவிட்டது. பாவங்களை மன்னித்து உனக்கு ஒரு புது வழியை காட்டப் போகிறேன். இந்த முருகன் புது வாழ்வு தரப்போகிறேன். அதிர்ஷ்டமான நாள் என்று அதனால் தான் ஆணித்தரமாக அடித்து கூறுகிறேன். விரைவில் நல்ல செய்தி வந்து சேரப்போகிறது. உனக்கு இந்த அழுகையும் கலக்கமும் கொண்ட சோதனை காலம் முடிந்து விட்டது. தங்கமே, வாழ்க்கை என்பதை நீ நினைப்பது போல் அது பயப்படும் அளவுக்கோ அல்லது குழப்பம் அளவுக்கோ அல்ல. இங்கு எதுவுமே நிரந்தரம் இல்லையே. கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்ப போகத்தான் செய்யும். நீ எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாய் மட்டும் வெளிப்படுத்து. உன்னை அரவணைக்க யாரும் இல்லை என்று வருந்தாதே. உயிருக்கு உயிராக இந்த முருகன் நான் உன்னை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறேன். வாழ்க்கையின் பக்குவத்தை மட்டும் நீ நல்லா தெரிஞ்சுக்கிடணும், நல்லா அறிஞ்சுக்கிடணும். நீ பயணிக்கும் பாதையில் இந்த முருகன் துணை நிச்சயமாக இருக்கும். ஆனால் வழியில் முட்களும் இருக்கும். நீ என்னதான் கவனமாக பார்த்து பார்த்து நடந்தாலும் சில முட்கள் உன்னை காயப்படுத்தத்தான் செய்யும். அந்த காயம் உன்னைக்கு வலியை உண்டாக்கும். ஆனால் அந்த வலியை நீ தூக்கி எறிந்து தொடர்ந்து நடைபோட்டு பயணித்தால் இறுதியில் உன் கால்கள் மலர்கள் நிறைந்த செம்மையான பாதையில் சென்று கொண்டே இருக்கும் பார். என்ற அழகான விடிந்த அதிர்ஷ்டமான நாளில் உனக்கு இந்த முருகன் நல்லதை நடத்தி காட்டப் போகிறேன். அது நல்ல திருப்பமாக இருக்கும். இன்று உனக்கு திருப்பம் தரப்போகிறது, பொறுத்திருந்து பார். உனக்காக வரம் தர உன் திருச்செந்தூர் முருகன் உன் வீடு தேடி வந்துள்ளேன். நீ இன்று வரை நடக்குமோ நடக்காதோ என்று தவித்துக் கொண்டிருந்த விஷயம் நிச்சயமாக நடந்துவிடும். பல நாட்கள் வைக்கப்படும் என்னுடைய வேண்டுதல் தாமதமாகி தாமதமாகி இன்றைய தினத்திற்கு வந்துவிட்டது. இவ்விதமாக இழுத்துக்கொண்டே போவது நல்லதல்ல என்று நினைத்து என் பாதத்தில் விழுந்து வேண்டினாய். இதோ அது நிறைவுக்கு வருகிறது. அனைத்தையும் நம்பிக்கையை உன் கைக்குள் பொக்கிஷமாக வச்சுக்கோ. பொறுமையாக இரு.
ஆனால் ஒன்று, பொறுமையாக இரு என்பது பொறு அடிமையாக இருப்பதல்ல, அமைதியாகவும் இருப்பதல்ல. விருப்பத்திற்கு மாறான விஷயங்களை எதிர்கொள்ளப் போகும்போது அதை சகித்து கொண்டிருக்கும் தன்மைக்குத்தான் பொறுமைன்னு பெயர். பொறுமையை வளர்த்து இந்த திருச்செந்தூர் முருகனிடம் பிரார்த்தனை செய். இது உன் மன வலிமையை அதிகமாக்கி உனது சகலத்தையும், உனக்கான சகலத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். முதல்ல தைரியத்தை கடைப்பிடி. எந்த வேலையும் சுலபமாக முடிந்துவிடும். துணிவே வாழ்வின் துணை என்பது உனக்கு தெரியாதா என்ன? தைரியத்தை வளர்த்துக்கோ. சுயநலமற்று இருந்தால் இன்பம் மட்டுமே கிடைக்கும். துக்கமும் உன்னை நெருங்காது. தீமைகள் வந்தால் அது உன்னை பக்குவப்பட வந்துள்ளது என்று மட்டும் ஏற்றுக்கோ. தோல்வி தோல்வி என நினைத்து கொண்டு காலத்தை கடத்தாதே. ஆம் தங்கமே, நீ ஜெயிக்கப் போகிறாய். இன்ப அதிர்ச்சி உனக்கு காத்திருக்கு. மகிழ்ச்சியோடு காத்திரு. அதனால் தான் இன்று உனக்கு அழகான விடியலாக விடிந்துள்ளது என்று சொன்னேன். நான் ஒன்று சொல்லட்டுமா? தவறாக நினைப்பவரிடம் நீ எதை செய்தாலும் குற்றம்தான். அமைதியாய் ஒதுங்கிவிடு. நல்ல எண்ணங்கள் உனக்குள் இருக்கும் வரை யாருடைய கணிப்பும் உனக்கு தேவையில்லையே. எனவே உள்ளத்தில் நம்பிக்கைகளையும் அச்சமற்ற தன்மையும் இல்லாதவரை நீ எதையும் அடையவோ சாதிக்கவோ முடியாது. உன்னை பற்றி நீ எப்படி எண்ணுகிறாயோ அப்படித்தான் ஆவாய். நீ உன்னை தாழ்த்தி கொள்ளாதே. உன்னுடைய எண்ணங்கள் செயலற்று போனால் பயம், சோர்வு எல்லாம் உடலை கூனாக்கி உள்ளத்தை மண்ணாக்கிவிடும். எனவே பயமின்றி செயல்பட்டு விடு. என் பிள்ளைக்கு பயம் இருக்கக்கூடாது. தைரியம் இருக்கணும், தன்னம்பிக்கை இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும், பொறுமை இருக்கணும். துணிச்சலோடு இரு. எதிர்நீச்சல் போட்டு அனைத்தையும் வென்று காட்டிடு. நீ முருகனின் பிள்ளை என்பதை நிரூபித்து காண்பி. இன்றைய நாள் உனக்கு அழகான, இனிமையான, அற்புதமான நாளாக நிச்சயமாக இருக்கும். நம்பு. ஓம் கருணைக்கடலே கந்தா போற்றி போற்றி.